பாராட்டுக்கள் அனைத்தும் படைத்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். HSV சம்மந்தமாக நம்ம நிறைய அவேர்னஸ் வீடியோ ஷேர் பண்ணியிருப்போம். இது ஒரு வகையான அவேர்னஸ் வீடியோ. நம்மக்கிட்ட மெடிசன் சாப்பிட்ணுன்னாக்கா முதல் கண்டிஷன் அவங்க சைவமாக இருக்கணும். அடுத்தது தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, புகையிலை, ஆன்ஸு இந்த மாதிரி எந்த ஒரு பழக்கமும் இருக்கக்கூடாது. அதிகப்படியான காரம், மசாலா, ரொம்ப நேரம் முழிச்சுன்னு இருக்கிறது, இந்த மாதிரியான பழக்கங்கள்லாம் இருக்கக்கூடாதுன்றது முக்கியமான கண்டிஷன் போடுறோம். அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், தொப்புளில் விளக்கெண்ணெய் வைக்கணும், குளிர்ச்சியான உணவுகளை எல்லாம் எடுக்கணும். இப்படிலாம் நம்ம நிறைய கண்டிஷன் போடுவோம். சொல்கிறத எந்த அளவுக்கு சரியாக ஃபாலோ பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு மெடிசன் ஸ்பீடாக வேலை செய்யும். நம்முடைய தங்க தமிழ் மருந்து சென்னையிலேருந்து உலகம் ஃபுல்லாக ஃப்ளைட்டில் சுற்றிட்டு வருது. காரணம் என்னென்னாக்கா, மருந்து நீங்கள் நான் சொல்கிற மாதிரி கேட்டிங்கன்னா மருந்து அதோட வேலையை செய்யும். உங்கள் இஷ்டம் போல் வந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு ஆல்கஹால் சாப்பிட்டுக்கிட்டு தவறான பழக்கங்கள் வச்சுருந்தீங்கன்னாக்கா மருந்து அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வேலை செய்யும். சொன்னதை சரியாக மேம்படுத்தணும். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா, பழைய சாதம், ஓல்டு ரைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பழைய சாதத்தை எப்படி மேக் பண்ணலாம், அதை எப்படி சாப்பிட்லாம் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கலாம். மண் சட்டி ரொம்ப ரொம்ப நல்லது. மண் சட்டிக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணி பாருங்கள். மண் சட்டி கிடைக்கலனாக்கா எவர் சில்வர் பாத்திரத்தை பயன்படுத்தி சீரக சம்பா அரிசி, பொன்னி அரிசி, இல்லாட்டி ஓரளவுக்கு ஒரு பாரம்பரிய அரிசியை நைட்டு வடிச்சிட்டு அந்த கஞ்சி தண்ணியிலேயே வடித்த தண்ணியை வடிகட்டக்கூடாது. அந்த தண்ணியிலேயே வந்து சீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, வெந்தயத்தூள் ஒரு ஸ்பூனு, அடுத்தது பார்த்திங்கனாக்கா தயிர், இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கி வச்சிடணும். காலையில் எழுந்து மெடிசன்லாம் சாப்பிட்டு ஒரு மணி நேரம் கேப் விட்ட பிறகு வெறும் வயிற்றில் வந்து அந்த பழைய சாதத்தை சாப்பிட்ணும். நார்த்தங்காய் ஊறுகாய் எடுத்துக்கலாம், சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம், இப்போ எந்த ஊறுகாயும் எடுக்கக்கூடாது. இப்படி 3 வேளை சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னாக்கா ரிசல்ட்டு வந்து அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். சயின்டிஃபிக்காக நம்ம வந்து HSV குணப்படுத்துவோம் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறோம். வாரத்துக்கு முன்னாடி டெஸ்ட் எடுக்கணும், ட்ரீட்மெண்ட்டு மிடில் டைமில் டெஸ்ட் எடுக்கணும், அடுத்தது எண்ட் ஆஃப் the டைமில் டெஸ்ட் எடுக்கணும். ஸோ 3 வேளையும் டெஸ்ட் எடுக்கணும். நேச்சுரலான இந்த அல்கலைன் ஃபுட்டால் மட்டும்தான் உங்கள் உடம்பு சூடு இல்லாமல் பார்த்துக்க முடியும். மருந்து வந்து கிருமியை மட்டும் தான் பேர்ன் பண்ணும். மருந்து வந்து நோயை குணப்படுத்தும். அந்த நோயோட வந்த விளைவுகளை குணப்படுத்துறது இயற்கையான உணவு மட்டும்தான். Natural food cure always every time. So சொன்னதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். உலகத்தில் எங்கே இருந்தாலும் உங்களோட ரிப்போர்ட்டை எனக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கான மெடிசன் உங்கள் வீடு தேடி வரும்.
அதுதான். எண்ணெய் தேய்ச்சி தலை குளிங்க, வயிற்றை சுத்தமாக வச்சுக்கங்க, நைட்டு வந்து அளவு கம்மி பண்ணி சாப்பிடுங்க. இதுதான் வந்து நேச்சர் நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு விஷயம். சொன்னதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.